ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் 6 ஸ்லோகம் 34. ஜயோ ராத மாதவா ஜயோ குஞ்ச பிஹாரி ஜயோ ராத மாதவா ஜயோ குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜனவல்லபா ஜயோ கிரிவரதாரி ஜயோ கிரிவரதாரி ஜய யசோதநந்தன व्रज जनरञ्जन यमुनतीरा वनचारी जयो राधा माधवा जयो कुञ्ज बिहारी। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा हरे रामा राम रामा हरे हरे। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा हरे रामा राम रामा हरे हरे। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा हरे रामा राम रामा हरे हरे। हरिनाम संकीर्तन की जय, श्रील प्रभुपाद की जय, निताई गौर प्रेमानंदे हरि हरि ओम। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ சைதன்யமனோபீஷ்டம் ஸ்வாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதி சோபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம் ச. ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககணரகுநாதான் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சபபூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ண சைத்தன்யதேவம் ஸ்ரீராதா கிருஷ்ணபாதான் ஸ்ரீவிசாகான்விதாம்ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி वृषभानुश्रुते தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சாகல்பதருभ्यश्च கிருபா சிந்துभ्येव ச பதிதானாं பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. ஜய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்தபிருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதே தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாத்யாக்ஷதேசதாரிணே. ஸ்ரீல பிரபுபாதர்க்கு ஜெய். நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதி ஜெயபதா சுவாமி நாமினே. நமோ ஆச்சாரிய பாதாய நிதாய கிருப பிரதாயினே கௌரகதா தாமோதர நகரம் ராஜ் கி ஜெய். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் 6 ஸ்லோகம் 34 ஸ்லோகம் படிக்க போகிறோம். ஸ்லோகத்துக்கான வார்த்தை வார்த்தை அர்த்தங்கள் ஸ்ரீல பிரபுபாதர் என்ன மொழிபெயர்ப்பு பொருளுரை கொடுத்துருக்காரோ அதையும் படிச்சுட்டு ஒரு சிறிய விளக்கங்கத்தை பார்க்க போகிறோம். ஹரே கிருஷ்ணா. சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத் திருடம் தத்யாகம் நிகிரகம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கரம். சஞ்சலம் சஞ்சலமானது, ஹி நிச்சயமாக, மனக மனம், கிருஷ்ண கிருஷ்ணா, பிரமாதி கிளர்ச்சி கொள்வது, பலவத் பலமானது, திருடம் அடங்காதது, தஸ்ய நான், அகம் நான், நிக்கிரகம் அடக்குவது, மன்யே எண்ணுகிறேன், வாயோகம் வீசும் காற்றை, இவ போல, சுதுஷ்கரம் கடினமானது. மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கியவர் his divine grace Bhakti Vedanta Swami Srila பிரபுபாதர். ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததுமாயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகிறது. பொருளுரை: மனம் புத்திக்கு படிந்தவனாக இருக்க வேண்டும் என்ற போதிலும் சில சமயங்களில் புத்தியையும் வென்றுவிடும் அளவிற்கு மனம் மிகவும் பலமானதாகவும் அடங்காததாகவும் விளங்குகிறது. நடைமுறை உலகில் பற்பல எதிர்சக்திகளை சமாளிக்க வேண்டிய மனிதனுக்கு மனதை அடக்குவது நிச்சயமாக மிகவும் கடினமான செயலே. எதிரிக்கும் நண்பனுக்கும் சமமான மனோநிலையை செயற்கையான உருவாக்கி கொள்ளலாமே தவிர இறுதியில் எந்த உலக மனிதனாலும் அவ்வாறு செய்ய முடியாது. ஏனெனில் வீசும் காற்றை அடக்குவதை விட இது கடினமானதாகும். வேத இலக்கியங்களில் கட உபனிஷத்தில் 1வது ஸ்கந்தம் 3வது அத்தியாயம் 3 மற்றும் 4வது ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆத்மானம் ரதினம் வித்தி ஷரீரம் ரதமேவ ச புத்திம் சுசாரதிம் வித்தி மனப்பராகிரகம் ஏவ ச இந்திரியாணி ஹயான் ஆகூர் விஷயாம் சதேஷு கோஷரான் ஆத்மேந்திரியமனோயுக்தம் போக்தேத்யாகோர்மனீஷினக. ஜட உடல் என்னும் ரதத்தில் ஆத்மா பிரயாணி, புத்தியோ சாரதி, மனமே ஓட்டும் உபகரணம், புலன்களே குதிரைகள். இவ்வாறு மனம் மற்றும் புலன்களின் சேர்க்கையால் ஆன்மா இன்புறவோ துன்புறவோ செய்கின்றான். பெரும் சிந்தனையாளர்கள் இவ்வாறு எண்ணுகின்றனர்.
மனம் புத்தியினால் வழிகாட்டப்பட வேண்டும். ஆனால் சில சமயங்களில் மோசமான வியாதி சிறப்பான மருந்தையும் வென்றுவிடுவதை போல பலமானதும் அடங்காததுமான மனம் ஒருவனது சுய புத்தியை அடிக்கடி வென்றுவிடுகிறது. இத்தகு பலமிக்க மனம் யோக பயிற்சியினால் கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் அர்ஜுனனைப் போன்ற சாதாரண மனிதனுக்கு இஃது என்றும் அசாத்தியமே. அப்படி இருக்க நவீன மனிதனை பற்றி நாம் என்ன சொல்ல முடியும்? இங்கு கூறப்பட்டிருக்கும் உவமை பொருத்தமானது. வீசும் காற்றை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. குழம்பிய மனதை கட்டுப்படுத்துவது அதைவிட கடினமானதாகும். பகவான் சைத்தன்யரால் கூறப்படப்படி மனதை கட்டுப்படுத்த எளிதான வழி முக்திக்கு மிகவும் உகந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை பணிவோடு ஜபிப்பதுதான் பரிந்துரைக்கப்படும் வழிமுறை. சவை மன கிருஷ்ண பாதார் விந்தயோகோ. மனதை முழுமையாக கிருஷ்ணரில் ஈடுபடுத்த வேண்டும். அதன் பின் மட்டுமே கிளர்ச்சியூட்டும் ஈடுபாடுகளிலிருந்து மனம் விடுபடும். ஹரி ஓம் தத் சத். ஹரே கிருஷ்ணா. இந்த 6வது அத்தியாயம் 34வது ஸ்லோகத்தில் அர்ஜுனன் மனம் அமைதியற்றது, மனம் குழப்பமடைவது, மனம் அடங்காதது, மனம் சக்தி மிகுந்தது அப்படின்னு ஒரு 4 விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். இந்த வாய்ப்பு கொடுத்த அனைத்து பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். இந்த 6வது அத்தியாயம் 34வது ஸ்லோகத்தில் என் குரு மூலமாகவும் மூத்த வைஷ்ணவர் மூலமாக என்ன கற்றுண்டனோ அதையே காப்பி காட்டுன்னு சொல்லுவாங்க, அதையே உங்களுக்கு தரேன். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் இந்த ஸ்லோகத்தில் மனம் எப்படிப்பட்டது அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அதாவது மனம் என்பது மிகவும் கடினமான ஒரு வஸ்து. அதாவது அதை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பகவான் ஏற்கனவே கூறியிருக்கார், யார் ஒருவன் மனதை கட்டுப்படுத்திவிட்டால் அவன் பரமாத்மாவை அடைந்து விடுவான். மனசை கட்டுப்படுத்திட்டா பரமாத்மாவை நம்ம அடைஞ்சிடுவோமா.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த மனசை கட்டுப்படுத்த தான் முயற்சி பண்ணுறோம். உதாரணமாக நம்ம ஒரு வேலை செய்கிறோம், இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதை பற்றின விஷயம் நமக்கு அவ்வளோவா தெரியாது. அதில் அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஈஸியாக கஷ்டமாக, லாபம் வருமா நஷ்டம் வருமா, நமக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. அப்போ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், முதல்ல அதை ஆரம்பிக்கணும். ஆரம்பித்தாதான் அதில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், இன்ப துன்பங்கள் இதெல்லாமே நமக்கு வந்து புரிய வரும். அந்த மாதிரி இங்கே அர்ஜுனன் குறிப்பிடுறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, மனம் எப்படிப்பட்டது அப்படின்னு ஆரம்பிக்கும்போது இந்த மனம் அமைதியற்றது அப்படிங்கிறார். அப்போது ஒருத்தனுக்கு வந்து மனசு அமைதியாக இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயிலில் போய் பகவானை தரிசனம் பண்ணுறோம். பகவான் தரிசனத்தை பார்த்த உடனே மனசு வந்து அமைதியாகுது. அப்போது அதை வந்து நம்ம உணர்றோம். உதாரணத்துக்கு இப்போ மாயாப்பூரில் இருக்கோம் நம்ம எல்லாரும். ராதா மாதவர் காற்றுல 7 மணிக்கு தர்ஷனார்த்தி. 7 மணிக்கு போய் தர்ஷனார்த்தியில் பார்த்தா ரொம்ப அழகாக ஜொலிப்பார் ராதா மாதவர். புது புது உடை போட்டுண்டு நல்ல அலங்காரம் பண்ணிட்டு அந்த அழகே அழகு. காத்தால 7 மணிக்கு பார்க்கும்போது அந்த அழகை பார்க்கும்போது நமக்கு என்ன ஆகுது, மனசில் தேவையில்லாத எண்ணங்கள் எதுவுமே வராது. நம்ம எண்ணங்கள் எல்லாமே, மனசு எல்லாமே பகவான்கிட்ட தான் செலுத்துகிறோம். அப்போ போயிட்டு தர்ஷன் பார்த்துட்டு வெளியே வரும்போது பெருமையாக பேசுகிறோம், ஓ என்ன அழகுப்பா, ராதா மாதவ என்ன அழகாக இருக்கார், ராதாராணி எவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்னு பெருமையாக பேசும்போது என்ன ஆகுது, மனசு நம்ம வசம் கட்டுப்படும் போது அதை உணர்றோம் நம்ம. அப்போது உதாரணமாக இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா, இப்போது நம்ம வீட்டிலலாம் ஒரு கயிறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கயிறு, அந்த கயிறு முடிச்சு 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 முடிச்சா இருக்குது, நிறையா முடிச்சிருக்கு. அந்த முடிச்சு அவுத்தாதான் அதோட கயிறு வந்து எவ்வளோ லெங்க்த்துங்கிறது தெரியும், எவ்வளோ நீளங்கிறது தெரியும். அந்த மாதிரி இந்த மனம் அப்படிங்கிறது அமைதியற்றது. முடிச்சு முடிச்சா இருக்கா மனசில் ஏகப்பட்ட கிளேஷங்கள், அழுக்குகள் மனசில் இருக்கிறது முடிச்சு முடிச்சு முடிச்சா இருக்குது. அதனால் அது அமைதியற்றது அப்படின்னு முதல் சப்ஜெக்டை பற்றி பேசுகிறார். அப்போது நாம் இந்த ஆன்மீக பயிற்சி பண்ணுறோம். அப்போ என்ன ஆறுது, ஆன்மீகத்தில் நம்ம உள்ளே வர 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 நம்ம மனசு சாந்தமாறுது. இதை வந்து அமைதியற்றது அப்படின்னு சொல்கிறதுக்கான பதிலை வந்து நம்ம பயிற்சி, ஆன்மீக பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறார். அதன் பிறகு இந்த மனம் எப்படிப்பட்டது, ரெண்டாவது சப்ஜெக்ட் பேசும்போது என்ன ஆறுது, மனம் குழப்பம் அடைந்தது அப்படிங்கிறார். இந்த மொழிபெயர்ப்பில் கொடுத்துருக்கார், குழப்பம் அடைந்தது.
நம்ம மனசில் ஒரு குழப்பம் இருந்தால் தெளிவான முடிவுக்கு நம்மளால் வர முடியாது. மதில் மேல் பூனைன்னு சொல்லுவோம். இப்படியா அப்படியா, இப்படி பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை செய்யலாமா, ஒரே குழப்பம். ஏன்? மனம் குழப்பம் அடையக்கூடியது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்த சொல்கிறார், மனம் அடங்காதது. நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த விஷயத்த. மனம் அடங்காததுன்னா யாருக்கு அடங்காதது? ஆத்மாவுக்கு அடங்காது. ஏன்? ஆத்மாங்கிறது யாரு? நாம தான் ஆத்மா. அப்போ மனம் நமக்கே அடங்காது. நம்ம யாரை வேணாலும் கட்டுப்படுத்திடலாம். ஏய் அங்கே உட்காரு, இங்கே உட்காரு, இதை செய் அதை செய் சொல்லி கட்டுப்படுத்தலாம். ஆனால் நம்மளோட மனசை கட்டுப்படுத்த முடியாது. இதுதான் மூணாவது விஷயத்தில் சொல்கிறார். நாலாவது விஷயத்தில் இப்போ மொழிபெயர்ப்பில் என்ன கொடுக்குறார் அப்படின்னா, மனம் சக்தி மிகுந்தது, சக்தி வாய்ந்தது. அப்படின்னா என்ன அப்படின்னா, புத்தியை விட சக்தி உயர்ந்தது அப்படிங்கிறார். அதாவது மனசுக்கு மேலே புத்தி உயர்ந்தது. ஆனால் மனசு சக்தி வாய்ந்தது. இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயம். மனசை விட புத்தி உயர்ந்தது, ஆனால் மனசு சக்தி வாய்ந்தது. உதாரணமாக ஒரு சூறாவளி காற்று, அர்ஜுனன் சொல்கிறார், சூறாவளி காற்றை கூட நான் என்னோட அம்பால எய்து நிறுத்திடுவேன் கிருஷ்ணா, ஆனால் என்னோட மனசை கட்டுப்படுத்த முடியலையே. அதாவது இந்திரியங்கள், பஞ்சேந்திரியங்கள், கண்ணு காது மூக்கு நாக்கு சொல்கிறோம் இல்லையா, பஞ்சேந்திரியங்கள், இதுக்கு மேலே மனசு இருக்கு. அப்போது இந்திரியங்களுக்கெல்லாம் அதிபதி யாரு? மனம். அப்போது மனதுக்கு அதிபதி புத்தி, அதாவது மனசை விட உயர்ந்தது. எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்திரியங்களை விட உயர்ந்தது இந்த மனசு, மனசை விட உயர்ந்தது இந்த புத்தி, புத்தி அதோட உயர்ந்தது இந்த ஆத்மா, ஆத்மாவோட உயர்ந்தது பரமாத்மா. ஸோ இப்போது பரமாத்மா நம்ம உணர்ந்துட்டா நமக்கு என்ன கிடைக்கும், என்ன தெரியும் அப்படின்னா, பரமாத்மாவிலிருந்து மனம் ஆத்மாவிற்கும், பரமாத்மாவிலிருந்து இந்த மனசு ஆத்மாவுக்கும், ஆத்மாவிலேருந்து என்ன ஆறுது, இந்த மனசு ஞானத்தை புத்திக்கும் கொடுக்கறது. புத்தி என்ன செய்யறது? மனசை கட்டுப்படுத்துறது. மனம் என்ன செய்யறது? இந்திரியங்களை கட்டுப்படுத்துறது.
ஆனால் இங்கே அர்ஜுனன் என்ன சொல்கிறார்? இந்த மனம் புத்தியை தாண்டி, மனதை விட புத்தி உயர்ந்ததுன்னு பார்த்தோம். ஆனால் சக்தி வாய்ந்ததுங்க என்ன ஆகுது? புத்தியை விட மனசு உயர்ந்தது மாதிரி தெரியறது. இந்த மனம் புத்தியை தாண்டி மனம் போன போக்கில் நம்ம போகிறோம். பிரபுபாதர் அழகாக அந்த பொருளுரையை கொடுத்துருக்கார். ஒரு ஊமை கொடுத்துருப்பார், அனாலஜி. ஒருத்தருக்கு வந்து ஒரு வியாதியை வந்துடுத்து, அந்த வியாதியை கட்டுப்படுத்துறது வந்து ஒரு மருந்து கொடுத்து கட்டுப்படுத்துகிறோம். அந்த மருந்துக்கே அந்த வியாதி கட்டுப்படலைன்னா மருந்தை விட உயர்ந்தது வியாதி. அப்போது பிரபுபாதர் என்ன சொல்கிறார்? இந்த மனம் வந்து புத்தியை விட கம்பீரமாக கட்டுப்படுத்துகிறது. மனம் புத்தியை விட கம்பீரமாக கட்டுப்படுத்துகிறது. புரிஞ்சுக்கணும். என்னது? இந்திரியங்களோட உயர்ந்தது மனம், மனதை விட உயர்ந்தது புத்தி. அப்போது மனது வந்து சக்தி மிகுந்தது அப்படின்னா புத்தியை விட மேலே போகிற மாதிரி தெரிகிறது. இதுதான் அழகாக கட்ட உபனிஷத்தில் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்கா. இந்த சரீரம் இருக்கே, ஜட உடல்னு கொடுத்துருப்பாங்க. சரீரம், இந்த சரீரம் வந்து ஒரு வாகனம், அதாவது ரதம். இந்த சரீரம் வந்து ஒரு வாகனம். இந்த வாகனத்தில் யார் பிரயாணம் பண்ணுறா? ஆன்மா பிரயாணம் பண்ணுறது. இப்போது வாகனம் ரெடி, பிரயாணியும் ரெடி. அப்போ அந்த வண்டியை யார் ஓட்டுறது? அந்த ஓட்டுநர் தான் புத்தி. சரி, வாகனம் ரெடி, பிரயாணி ரெடி, ஓட்டுநர் ரெடி. அவன் அந்த ஓட்டுநர் எதை வச்சு ஓட்டுறார்? எந்த கருவி அப்படின்னா மனம் அப்படிங்கிற கருவி. இன்னும் நம்ம புரிஞ்ச மாதிரி பேசிக்கணும் அப்படின்னா, ஒரு கார் இருக்குது. காருக்குள்ளே நம்ம உட்காந்துருக்கோம். காருக்கு ஒரு டிரைவர் இருக்கார். டிரைவர் எதை வச்சு ஓட்டுறார்? இன்ஜின் இருக்குது, பிரேக் இருக்குது, ஸ்டீரிங் இருக்குது, ஹாரன் இருக்குது, இதெல்லாம் வச்சு டிரைவர் ஓட்டுறார். அப்போ ஓட்டுநர் இந்த கருவியை பயன்படுத்தி ஓட்டுறார். அந்த மாதிரி இந்த மனம் கட உபநிஷத்தில் சொல்கிறது, இந்த மனம் எப்படிப்பட்டது அப்படின்னு. அதன் பிறகு என்ன சொல்கிறது? குதிரைகளை பற்றி கம்பேர் பண்ணுறது. குதிரைகள்னால் என்ன? இந்திரியங்கள். இந்திரியங்களை பற்றியும் பேசுறது. ரதம் இருக்குது, ஓட்டுநர் கிருஷ்ணர் இருக்கார்.
கிருஷ்ணர் ஓட்டக்கூடிய ரதத்துக்கு குதிரைகள், 5 குதிரைகள் வச்சு ரதத்தில் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் ஓட்டுறார். இந்த 5 குதிரைகளும் இந்திரியங்களுக்கு ஒப்பிட்டு பார்க்குறோம் நம்ம. மனம் ஓட்டும் கருவியாக இருக்கு, புத்தி ஓட்டுபவர், ஓட்டுநர், இந்த சரீரம் ரதமாக செயல்படுகிறது. அப்போ இந்த ரதத்தில் பயணிப்பவர் யார்? அர்ஜுனன். அர்ஜுனன் யார்? அல்லது ஆன்மா என்று அழைக்கப்படுகிறது. அதன் பிறகு என்ன ஆகுது? நம்ம என்ன நினைக்கிறோம்? சில பேர் மனசை கட்டுப்படுத்திட்டோம், மனசை கட்டுப்படுத்திட்டோம், மனசை கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னு நினச்சி நண்பனையும் எதிரியும் சமமாக பார்ப்பது அந்த மனசை கட்டுப்படுத்துபவர் செய்யக்கூடிய செயல். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? உதட்டளவில் பேசுகிறோம். நான் என் மனசெல்லாம் கட்டுப்படுத்திட்டேன்ப்பா, எனக்கு எதுவுமே தேவையில்லை, என் மனசை பகவான்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு உதட்ட அளவுக்கு சில பேர் பேசுகிறோம். நான் எனக்கு எதிரி யாரும் கிடையாது, என் நண்பன் எதிரி எல்லாரையும் நான் சமமாக பார்க்குறேன் அப்படின்னு உதட்டளவில் தான் பேசுகிறோம். அது நமக்கு சாதாரணமாக தான் தெரியும். எப்போ ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வருதோ அப்போ என்ன ஆகுது? இந்த மனத்தில் பூட்டி வச்சிருந்த எல்லாமே ஒரு பூகம்பம் மாதிரி வெடிக்கிறது. அதனால் இந்த மனசை செயற்கையாக கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிறார். அப்போது செயற்கையாக யார் கட்டுப்படுத்த முடியும்? சரி, மனசை யாரால் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா பகவான். பகவானுக்கு பகவான் கிருஷ்ணர் ஏகப்பட்ட பேர் இருக்குது. மாதவா, கோவிந்தா, கேசவா, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. அதில் ரிஷிகேஷன் அப்படின்னு பகவானுக்கு ஒரு பேர் இருக்குது. ரிஷிகம் அப்படின்னா இந்திரியங்கள், ரிஷிகேஷம் இந்திரியங்களை கட்டுப்படுத்துபவர் அப்படின்னு. அதனால தான் சைத்தன்ய மகாபிரபு சொல்கிறார், நாம் இந்த பகவான் நாமத்தை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ராமா ஹரே ஹரே சொல்ல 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 என்ன ஆறுதான், மனம் நம்மள்கிட்ட கட்டுப்படார்தான். எப்படி அப்படின்னா, யமுனா நதிக்கரையில் காளிங்கன் இருக்கான், விஷப்பாம்பு. அந்த காளிங்கன் பாம்பு மேலே பகவான் நடனம் ஆடுறார். அப்போ நடனம் ஆடும்பொழுது, நடராஜ ராஜ நர்த்தனம் ஆடும்போது என்ன ஆறுது, காளிங்கனோட வாயிலேருந்து விஷங்கள்லாம் கக்கறாராம் காளிங்கன். விஷத்தன்மையெல்லாம் கக்கி கக்கி இந்த விஷத்தன்மையெல்லாம் போயிடுத்தான். அந்த மாதிரி நம்ம மனசு ஒரு காளிங்கன் பாம்பு மாதிரி இருக்கான் நம்ம மனசு.
அப்போது பகவான் நாமத்தை சொல்ல ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ராமா ஹரே ஹரே, பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல என்ன ஆறுது? நம்ம மனசில் இருக்கக்கூடிய விஷம் குறைய ஆரம்பிக்கிறது. விஷத்தன்மை குறையிறது. அப்போ விஷத்தன்மை குறையும் போது என்ன ஆறுது? இந்த மனம் அமைதியாறுது. அப்போ அந்த மனசை ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபம் மூலமாக கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு சொல்கிறார். மனம் அப்படிங்கிறது மிக மிக கொடூரமானதான். மனதை கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னா பகவான் முன்னாடி சொன்ன மாதிரி என்ன ஆகுது? மனதை கட்டுப்படுத்தினால் மனசே உனக்கு நண்பன், கட்டுப்படுத்தாதவனுக்கு மனசே உனக்கு எதிரி. இப்போது மனசில் ரெண்டு பேர் இருக்கோம். ரெண்டு பேருக்கு ஒரு சண்டை வந்துடுது. சண்டையில் ஒருத்தர் திட்டிடுறார். திட்டினவர் என்ன பண்ணுறார்? காலப்போக்கில் மறந்து போயிடுறார். ஆனால் திட்டு வாங்கினவர் என்ன பண்ணுறா? அவரை பார்க்கும்போதெல்லாம் ஞாபகம் வருது. நேற்றுக்கு திட்டினாரு, போன வாரம் திட்டினாரு, ஒரு மாதம் முன்னாடி திட்டினாரு, ஒரு வருஷம் முன்னாடி திட்டினாருன்னு அவரை பார்க்கும்போதெல்லாம் ஞாபகம் வருது. அதுதான் கட்டுப்படுத்தவனுக்கு மனமே ஒரு நண்பனாகவும், மனசை கட்டுப்படுத்தாதவனுக்கு மனமே ஒரு எதிரியாகவும் இருக்கிறது அப்படிங்கிறார். நாம் எதிரியை எங்கேயும் தேட வேண்டாம், அது அவசியமும் கிடையாது. ஏன்னா நம் மனமே நமக்கு எதிரி அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனன் சொல்கிறார். சஞ்சலம் ஹி மனக கிருஷ்ணா பிரமாதி பலவத் திருடம் தஸ்யாகம் நிகிரகம் மன்யே வாயோ வசுதுஷ்கரம். அப்போ அடுத்த ஸ்லோகத்தில் பகவான் எப்படி மனசை கட்டுப்படுத்துறது அப்படின்னு பலவிதமான வழிகளை நமக்கு சொல்கிறார். அது எந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறார் அப்படிங்கிறத நாளைக்கு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ராமா ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். ஹரி ஓம் தத் சத். ஹரே.